வணக்கம். இன்றைய TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை அருகே மட்டை மில்லில் இருந்து வெளியேறும் தூசு மற்றும் கழிவுநீர் துர்நாற்றம், நோய் தொற்று ஏற்படுவதாக பொதுமக்கள் அறவழியில் போராட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த வளந்தாயமரம் இக்கிராமத்தில் லோட்டஸ் அவென்யூ குடியிருப்புகளில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வளந்தாயமரம் பெரிய போது செல்லும் வழியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மட்டை மில்லில் இருந்து இயந்திரங்கள் மூலமாக மட்டை துகள்களாக மாற்றி வருவதாக தெரிய வருகிறது. மேலும் இந்த துகள்கள் மற்றும் மட்டை கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யப்படாமல் வெளியேற்றி வருவதாகவும் தெரிகிறது. மேலும் மட்டை மில்லில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் துர்நாற்றத்தாலும் பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நோய் தொற்று பாதிப்பு ஏற்படுவதாகவும் கூறி இங்கு வசித்து வரும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் திடீரென அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு தகவல் அறிந்து வந்த ஆனைமலை காவல் நிலைய போலீசார் வால்பாறை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பவித்ரா மற்றும் ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் முத்துப்பாண்டி, துணை ஆய்வாளர் விக்னேஷ் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டு பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறையினர் உறுதியளித்தனர். இதனால் பொதுமக்கள் அறப்போராட்டத்தில் இருந்து கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் பொதுமக்கள் தெரிவித்ததாவது: TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.
ஆனைமலைக்கு அருகில் வளந்தாயமரம் உள்ள லோட்டஸ் அவென்யூவில் குடியிருந்து வருகிறேன். என்னுடைய பேர் தளபதி. இந்த கடந்த 3-4 வருடங்களாக எங்கள் வீட்டுகளுக்கு அருகாமையில் உள்ள மட்டை மில்லிருந்து கழிவு துகள்களும் அதுலேருந்து வர்ற கழிவு நீரில் வர்ற துர்நாற்றத்தினால பயங்கர பிரச்சனையாக இருந்தது. இந்த 3 வருடமாக முதல்ல மில் நிர்வாகத்துக்கிட்டையும் நாங்கள் பேசினோம். அதை குழுவிலேருந்து வந்தாங்க, அவங்ககிட்டையும் பேசினோம். அதுலேயும் ஒன்றும் அவங்க சரி பண்ண கிடையாது. அடுத்தது பொல்யூஷனுக்கும் சப் கலெக்டருக்கும் பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்களும் வந்து விசாரிச்சுட்டு இந்த ஒரு சில குறிப்புகளை கொடுத்து இந்த மாதிரி செய்து துகள்களும் நாற்றமும் போகாத மாதிரி பண்ண சொல்லி சொன்னாங்க. அவங்களும் கேட்கல. மீண்டும் கடந்த முறையும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பொல்யூஷன் கொடுத்துருந்தோம். அவங்களும் அவங்களுக்கு பெட்டிஷன் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்து இந்த குறைகளையெல்லாம் நிவர்த்தி செய்துட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனைமலை காவல்துறைக்கும் நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அவங்களும் மில் நிர்வாகத்தை கூப்பிட்டு விசாரித்து இனிமேல் அவங்களுக்கு பாதிப்பில்லாத மாதிரி பண்ணினாங்க. ஆனால் அவங்க எந்தவித ஒரு நிவர்த்தி பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருந்ததுனால இன்று போராட்டம் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கே குடியிருப்பு வாசிகள் எல்லாம் சேர்ந்து அறப்போராட்டம் பண்ணோம். இப்போ இந்த அறப்போராட்டத்தில் காவல்துறை எல்லாருமே அதிகாரிகள் எல்லாம் வந்து உடனடியாக மாசு கட்டுப்பாட்டுத்துறை மூலிமா அவங்களோட இன்ஸ்பெக்ஷன் இன்றைக்கி ஈவினிங்கே பண்ணி அதுக்கு என்னங்கிறது உங்கள் பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் பிரச்சனை சார்ட் அவுட் ஆகணும், அதுதான் முக்கியம். அதுக்காகத்தான் இந்த அறப்போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
ஆனைமலை வட்டம் வழந்தாய் மரத்திற்கு உட்பட்ட லோட்டஸ் அவென்யூவில் வசிக்கிறோம். என் பெயர் சுஜிதா. இங்கே நாங்கள் வந்துட்டு சுமாராக ஒரு 100 குடும்பம் இங்கே வாழ்ந்து வருகிறோம். இங்கே வந்துட்டு ஆப்போசிட்டில் வந்துட்டு மட்டமில் ஒன்று இருக்குது. அந்த மட்டமில்ல வர தூசி கழிவுகள்னால வந்து எங்கள் குடும்பங்களில் எல்லாத்துக்குமே வந்துட்டு உடல்நிலை குறைபாடு ஏற்படுது. அதுவும் இல்லாமல் குழந்தைகள், பெரியவர்கள் முதல்ல எல்லாத்துக்குமே வந்துட்டு உடல்நிலையில் வந்துட்டு பிரச்சனை இருக்குது. அதனால நாங்கள் வந்துட்டு சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு வந்து உட்பட்டோம். ஆனாலும் வந்துட்டு அவங்க அதில் வந்துட்டு எந்த விதமான தீர்வும் வந்து கொடுக்கல. இப்போ வந்துட்டு அதனால் நாங்கள் அறப்போராட்டம் வந்துட்டு மேற்கொண்டோம். மேலும் இது சார்பாக துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனைமலைக்கு அருகில் வளந்தாய்மரம் உள்ள லோட்டஸ் அவென்யூவில் குடியிருந்து வருகிறேன். என்னுடைய பேர் தளபதி. இந்த கடந்த 3-4 வருடங்களாக எங்கள் வீட்டுகளுக்கு அருகாமையில் உள்ள மட்டை மில்லிருந்து கழிவு துகள்களும் அதுலேருந்து வர்ற கழிவு நீரில் வர்ற துர்நாற்றத்தினால பயங்கர பிரச்சனையாக இருந்தது. இந்த 3 வருடமாக முதல்ல மில் நிர்வாகத்துக்கிட்டையும் நாங்கள் பேசினோம். அதை குழுவிலேருந்து வந்தாங்க, அவங்ககிட்டையும் பேசினோம். அதுலேயும் ஒன்றும் அவங்க சரி பண்ண கிடையாது. அடுத்தது பொல்யூஷனுக்கும் சப் கலெக்டருக்கும் பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்களும் வந்து விசாரிச்சுட்டு இந்த ஒரு சில குறிப்புகளை கொடுத்து இந்த மாதிரி செய்து துகள்களும் நாற்றமும் போகாத மாதிரி பண்ண சொல்லி சொன்னாங்க. அவங்களும் கேட்கல. மீண்டும் கடந்த முறையும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பொல்யூஷன் கொடுத்துருந்தோம். அவங்களும் அவங்களுக்கு பெட்டிஷன் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்து இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்துட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனைமலை காவல்துறைக்கும் நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அவங்களும் மில் நிர்வாகத்தை கூப்பிட்டு விசாரித்து இனிமேல் அவங்களுக்கு பாதிப்பில்லாத மாதிரி பண்ணினாங்க. ஆனால் அவங்க எந்தவித ஒரு நிவர்த்தி பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருந்ததுனால இன்று போராட்டம் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கே குடியிருப்பு வாசிகள் எல்லாம் சேர்ந்து அறப்போராட்டம் பண்ணோம். இப்போ இந்த அறப்போராட்டத்தில் காவல்துறை எல்லாருமே அதிகாரிகள் எல்லாம் வந்து உடனடியாக மாசு கட்டுப்பாட்டுத்துறை மூலிமா அவங்களோட இன்ஸ்பெக்ஷன் இன்றைக்கி ஈவினிங்கே பண்ணி அதுக்கு என்னங்கிறது உங்கள் பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் பிரச்சனை சார்ட் அவுட் ஆகணும், அதுதான் முக்கியம். அதுக்காகத்தான் இந்த அறப்போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.